வணக்கம், நான் உங்கள் வருண் ஶ்ரீவத்ஸன். Welcome to my channel Sanadhanam simplified. சில வாரங்கள் கடைசி இந்த வார கடைசியில் உங்களை நான் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாருங்கள், இன்றைய கோவிலை பற்றி பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோவில் எதுனா, தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பெருமாள் கோவில். அதாவது குறிப்பாக இதய நோயை நீக்க, இதய நோயை வந்து பெருமாள் வந்து சரி பண்ணக்கூடிய பெருமாள் கோவில் இது. தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் இது. பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவில். இந்த கோவில் பேர் என்னவென்னா கருங்குளம் வெங்கடாச்சலபதி திருக்கோவில் அப்படின்னு பேரு. திருவேங்கடமுடையான் திருக்கோவில் அப்படின்னு பேரு. பொதுவாகவே நீங்க பார்த்தீங்கன்னா தென் திருப்பதி அப்படின்றதுனா தமிழ், அதாவது திருமலையில இருக்கக்கூடிய பெருமாள், திருமலையில திருவேங்கடமுடையான எழுந்தருளி இருக்கார் பெருமாள். அந்த பெருமாள் பக்தர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அன்புடன் சுயம்புவா தோன்றின, தானாக தோன்றிய இந்த திருத்தலங்கள் தான் வந்து தென் திருப்பதியில் அழைக்கப்படுகின்றன. குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் சில தென் திருப்பதிகள் என்று அழைக்கப்படுகின்றன. அதாவது எதுனா, சோழ நாட்டுல வந்து உப்பிலியப்பன் கோவில், அப்புறம் வந்து அண்ணன் கோவில், அப்புறம் வந்து நாச்சியார் கோவிலுங்கிற திருநறையூர், இதெல்லாம் தென் திருப்பதி. மொத்தமா உப்பிலியப்பன் கோவில் தான் முக்கியமான தென் திருப்பதி. அப்புறம் அண்ணன் கோவில் திருவெள்ளக்குளம் சீர்காழி கிட்ட அது ஒரு தென் திருப்பதி. இது மூணுமே தென் திருப்பதி. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா நடுநாடு கடலூர் கிட்ட பார்த்தோம்னா தேவ தென் திருப்பதின்றது சொல்றது எப்படின்னா திருவேந்திபுரமும் ஒரு விதமான தென் திருப்பதி தான், திருவகீந்திரபுரம். அடுத்தது கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய திவ்யதேசத்துல தென் திருப்பதின்னு சொல்லப்படக்கூடியது எதுவென்றால் அழகர் கோவில், மதுரை கள்ளழகர் கோவிலுங்கிறது தென் திருப்பதி தான். தென் திருப்பதிங்கிறது ஆழ்வார் பாசுரங்களில் குறிப்பிடப்படுகின்றது. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் திருமலை என்று குறிப்பிடப்படுகின்றது. ஆக இந்த கோவில் அதே போல வேறு தென் திருப்பதிகள், அதாவது ஆழ்வார்களால் பாடப்படாதனும் இருந்தாலும் பிரசித்தி பெற்று விளங்கக்கூடிய தென் திருப்பதிகள் பல இருக்கின்றன தமிழகத்தில். குறிப்பாக எது என்று சொன்னால் திருச்சி முசிறி கிட்ட குணசீலம்னு பேரு. இந்த பெருமாள் இங்க வந்து மனநோயை தீர்க்கக்கூடியவர், குணசீலத்தில் இருக்கிற குயினவாசர் மற்றும் அபிஷேக பிரியனா இருக்கக்கூடியவர். குறிப்பாக ஒரு ஸ்லோகம் சொல்லப்படுகிறது, அலங்கார பிரியகா விஷ்ணு அபிஷேக பிரியகா சிவஹா பிராமண பிரிய போஜன பிரிய பிராமணஹா அப்படின்னு வருகிறது. அலங்கார பிரியகா இருக்கார். எப்படியும் பெருமாள் எப்பயுமே அலங்கார பிரியனா இருக்கக்கூடியவரே தான். அபிஷேக பிரியர் ருத்ரனா எப்போதும் தன்னோட தலையில இந்த மாதிரி கங்கா வந்து ஒரு சொம்புல வச்சிருப்பாங்க, ஒரு கிண்டி மாதிரி. அதனால அவருக்கு தலையில வந்து ஜலதாரை விழுந்து கொண்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, சிவன் தலையில இந்த மாதிரி ஒரு சொம்பு வச்சிருப்பாங்க. அப்படின்னா அப்படியே அந்த கங்கா நதி விழுந்து கொண்டே இருக்கும் தீர்த்தம் எப்பொழுதும் சிவன் தலையில், அவரோட லிங்க பானம் மேல, சடைன்னு சொல்லக்கூடிய பானம் மேல. குறிப்பாக இந்த கோவில் குணசீலத்துல பார்த்தீங்கன்னா பெருமாள் இந்த மாதிரி வந்து அபிஷேக பிரியனாவும் இருப்பார். இந்த கோவில் அவர் அபிஷேக பிரியனாவும் இருக்கார். மனநோயை தீர்த்தருளும் மாமருந்து அவர்.
அது மட்டும் இல்லாமல் தான் தோன்றி மலையும் ஒரு தென் திருப்பதி தான். அவர் அங்கே சுயம்புவாக எழுந்தருளினார். கரூர் கிட்ட தான் தோன்றி மலை. அது மட்டும் இல்லாம சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி, அதுவும் ஒரு தென் திருப்பதி. பக்தர் கோசரமே எழுந்தருளினார் தென் திருப்பதிக்கு. ஆக இத்தனை சேத்திரங்கள் தமிழகத்தில் தென் திருப்பதி என்று அழைக்கப்படுகின்றன. கோயம்புத்தூர் கிட்ட ஜடையம்பாளையம் ஒரு ஊருக்கு, அதுவும் ஒரு தென் திருப்பதி தான். ஆக பல சேத்திரங்கள் அப்பன் திருப்பதி, அழகர் கோவில் கிட்ட இருக்கிற ஊர் வந்து அப்பன் திருப்பதி, அதுவும் வித தென் திருப்பதி தான். அதே மாதிரி என்னது அப்பன் திருப்பதி அப்படின்றது வந்து ஒரு தென் திருப்பதி. அடுத்த தென் திருப்பதி எப்படின்னா வந்து இது சிந்துப்பட்டி ஸ்ரீனிவாச பெருமாள், அதுவும் தென் திருப்பதி தான். போக பல தென் திருப்பதிகள் தமிழகத்தில் இருக்கின்றன. திருமலையில இருக்கக்கூடிய பெருமாளே இங்க எழுந்தருளவனால வந்து இந்த பாதூரும் ஒரு தென் திருப்பதி தான். அதனால விழுப்புரம் கிட்ட. அதனால பல சேத்திரங்கள் திருமலையில இருக்கிற பெருமாளே இங்க சுயம்போ எழுந்தருளினால் தென் திருப்பதி, பக்தர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க எழுந்தருளவனால தென் திருப்பதி என்று அழைக்கப்படுகின்றது இந்த கஷேத்திரம். இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஹிருதய நோயை நீக்க, இதய நோயை நீக்கி பல்வேறு நோய்களை நீக்கி குழந்தை பாக்கியத்தை தந்தருள்வார். இவர் செல்வமும் தந்தருள்வார், குழந்தை பாக்கியத்தையும் தந்தருள்வார். கலியுக கற்ப திருவேங்கடமுடையானுங்கிறவர் கலியுகத்தோட கற்பக தரு. அவர் எதை கேட்டாலும் கொடுப்பார் நமக்கு, அப்படிப்பட்டவர் அவர். இப்ப இந்த கோவில்ல ஹிருதய நோயை மட்டும் நீக்குவதில்லை, எல்லா விதமான நோயும் நீக்கக்கூடியவர் மருத்துவர் தான் இவர். மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராக இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியமும் கொடுக்கக்கூடியவர், தீய சக்தி தோஷங்களையும் நீக்கக்கூடியவர், எல்லாம் பண்ணக்கூடியவர் இவர். அதனால வந்து கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணத்தையும் பண்ணி நடத்தி கல்யாணத்துக்கும் நமக்கு வரம் கொடுத்துருவார், நல்லபடியா நடக்கட்டும்னு. அதனால திருவேங்கடமுடையானுங்கிறவர் கலியுகத்தில் கற்பக விருட்சம். சரி, இப்ப கோவிலை பத்தி நம்ம பார்ப்போம். பொதுவாகவே ஹிருதய நோய்ங்கிறது இந்த காலத்துல ரொம்ப நிறைய ஆரம்பிச்சுடுத்து. நீங்க பாத்தீங்கன்னா டெய்லி டெய்லி நம்ம நியூஸ்ல எல்லாம் படிச்சுட்டு இருக்கோம், மாரடைப்பால் மரணம். தெரியாமலே, நமக்கு தெரியாமலே பேஸ்புக்ல எல்லாம் காலையில பாத்தாங்கன்னா இவர் வந்து என்னது இறைவனடி சேர்ந்தார்னு வருகிறது. ஆனா ரீசனை வினவும் போதுதான் தெரியுது நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டார் அப்படின்னு. சில பேருக்கு திடீர்னு நல்லா இருக்கிறவங்களுக்கே கார்டியோ கரெக்ட் வந்துடுறது. அதாவது என்ன சொல்றது, வயசு வித்தியாசம் பாராமல் இதய நோய்கள் வருகின்றன நிறைய பேருக்கு. ஒன்று தாங்களே தனக்கு நோய்களை வரவைத்துக் கொண்டு இதய நோய்கள் வருகின்றன சில பேர். சில பேருக்கு இயற்கையாகவே இதய நோய்கள் இருக்கின்றன. ஆனாலும் கூட அது வயசுக்கு ஏற்பதற்கேற்ப வரவில்லை. அதாவது என்ன சொல்கிறது, ஹிருதய நோய் பல விதத்தில் வருகிறது. சில பேருக்கு கார்டியோ கரண்ட் வருகிறது. சில பேருக்கு திடீரென்று நன்றாக உட்கார்ந்து கொண்டிருப்பவர் திடீர்னு மாரடைப்பு வந்து ஆக்சிஜன் பம்பால என்னது ஆக்சிஜன் சப்ளை இல்லாதனால இறந்து போயிட்டாருன்னு சொல்றவெல்லாம் இப்ப வர வர ரொம்ப காமனா இருக்கு. பார்த்துட்டு தான் இருக்கோம் நம்ம. நல்லா திடீர்னு சிரிச்சு பேசிட்டு இருந்தாரு, என்னையா இவருக்கு திடீர்னு மாரடைப்பு வந்து செத்துட்டாரு அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்ல வருதுன்னு தெரியல. இதெல்லாம் கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயம்தான், மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது.
சரி, இப்ப இதுக்கெல்லாம் தீர்வு இருக்குன்னா தீர்வு யார் தான் கொடுக்கறதுனா கலியுகத்தை கற்பக விருட்சம் கலியுக வரதனான வெங்கடேச பெருமாள் தீர்வு கொடுக்க தயாரா இருக்கார். உங்களுக்கு மருத்துவருக்கெல்லாம் மருத்துவனா இருப்பார். மருத்துவனாய் என்ற மாமணி வண்ணனே ஆழ்வார் அவனை குறிப்பிடுறார். குலசேகர ஆழ்வார் தன்னுடைய பாசுரமான செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவாங்கிறார். மிகப்பெரியவன் நீதான், உன்னுடைய போன ஜென்மத்தை பண்ண கர்மவினை எல்லாத்தையும் அழிக்கக்கூடியவனே நெடியானே வேங்கடவாங்கிறார் அவனை. மருத்துவனுக்கெல்லாம் மருத்துவன் வெங்கடாச்சலபதியே தீர்வுங்கிறார் அவர். இப்ப மருந்துக்கெல்லாம் இவர் தான், அவரே ஔஷதமா இருக்கார். அப்படிப்பட்ட பெருமாள் கோவிலுக்கு நம்ம போவோம். டாக்டர் இவர் டாக்டர் நமக்கு. சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்ப கோவில் என்னன்னா திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் போறோம்ல, தூத்துக்குடியில திருச்செந்தூர் போறப்போ ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள போற ஊர் தான் கருங்குளம் அப்படின்னு பேரு. இந்த ஊருக்கு பேர் வந்து இந்த ஊருடைய 5 கிலோமீட்டர் எல்லையில தான் தாமிரபரணி நதிக்கரை ஓரத்துல வகுளகிரி கஷேத்திரம் அப்படின்னு பேரு. அதாவது ஏன் இந்த இடத்துக்கு பேர் வகுளகிரி கஷேத்திரம்னா, திருப்பதியில 7வது இடம் வந்து சேஷாத்ரி மலைன்னு பேரு. அந்த ஆதிசேஷனுடைய தலை மேலதான் வந்து திருவேங்கடமுடையான் நின்று கொண்டிருக்கிறார். இன்றுமே சேஷாத்ரி மலை மேலதான் பெருமாள் எழுந்தருளி இருக்கின்றார். அதே போலதான் இங்கே ஆதிசேஷனே இந்த வகுளகிரி மலையா எழுந்தருளி இருக்கின்றார் இந்த கஷேத்திரத்துல திருவேங்கடமுடையானாக. இன்னும் இந்த அதிசயத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? பெருமாள் வந்து அதாவது கோவில்ல எப்பயுமே 3 ரூபமாக சேவை சாதித்துக் கொண்டிருப்பார். ஒன்று மூல பேரமாக, இரண்டாவது சுதை திருமேனியாக, மூன்றாவது தாரு ரூபமாக. இந்த கோவில்ல பெருமாள் தாரு ரூபமா சேவை சாதிக்கிறார். இதை விட அதிசயம் என்ன தெரியுமா? அந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாள் வந்து சந்தன கட்டனால ஆன மூர்த்தி. அதிசயம் அதிசயம். அவருக்கு தினமும் திருமஞ்சனம் பண்ணா ஒன்னும் ஆகாது. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான மூர்த்தி. இன்னொன்னு திருமலையிலிருந்து எழுந்துள்ளவர் இவர். திருப்பதிக்கு சென்று தரிசிக்க முடியாதவர்களை பார்த்தா அப்படியே திருமலை பெருமாள் போலவே இருப்பார் பார்க்க. எவ்வளவு விசேஷமான பெருமாள். இந்த கோவிலுக்கு வருவோம் வாங்க, இதை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? உள்ளே செல்வோம் வாருங்கள். அதாவது இப்ப எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். தாமிரபரணி ஆற்றங்கரை ஓரத்துல வகுளகிரி மலையில அந்த கருங்குளம்ங்கிற ஊர்ல பெருமாள் கோவில் எழுந்தருளியிருக்கார். பெருமாள் வந்து வெங்கடாச்சலபதியின் திருநாமம் இவருக்கு. இப்ப கோயிலோட தலவரலாறு பார்ப்போம். 2 தலவரலாறு இங்கு சொல்லப்படுகிறது. அதாவது இந்த பகுதியை அதாவது வடதேசத்து மன்னன், குறிப்பாக ஒருத்தர் பேர் வந்து சுபகண்டன் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். இந்த ராஜாக்கு கண்டமாலை அப்படின்னு ஒரு வியாதி வந்துதான். கழுத்துல ஒரு கட்டி வரக்கூடிய வியாதி அது. எந்த வைத்தியம் பார்த்தும் சரியாகலையா அந்த ராஜாக்கு. இந்த ராஜா வலியால துடிச்சு போய் மனம் நொந்து போகவே, நோய் வந்தா மனம் நொந்து போயிடும் சொல்லுவாங்க. எத்தை தின்றால் பித்தம் தெரியுங்கிற நிலை ஏற்பட்டு விடும் மனிதர்களுக்கு. அது கண்கூடாதானே பாக்குறோம். மலைத்து போய் உட்கார்ந்து இருப்பார்கள் நோய் வந்தால். அவர்களை எப்படி போராடுறது இதோட? சரிதான். இவர் என்ன பண்ற, சரி கடைசியாக கடைசி புகலிடம் பெருமாள் தான் எல்லாருக்கும். நோயால அல்லல் உற்றவனுக்கு கடைசி புகலிடம் பெருமாள் தான். ஏன்னா அனைவருக்கும் கடைசி புகலிடம் தெய்வம் தான்.
இவர் என்ன பண்றார், திருமலை திருவேங்கடமுடையானை சரணடைந்தார். நோயின் தீவிரம் தாழ முடியாமல் ஒரு கட்டத்தில் திருவேங்கடமுடையானும் மிகவும் கருணை கொண்டு சொன்னார், நீ என்னுடைய சேத்திரத்துக்கு வந்து என்னை தங்கி என்னை வந்து வழிபடுப்பா, உன்னுடைய நோய் தீரும் அப்படின்னாராம். இவரும் திருமலைக்கு சென்று திருவேங்கடமுடையானை தரிசனம் செய்தார். தரிசனம் செய்தப்ப திருவேங்கடமுடையான் அன்னைக்கு என்ன பண்ணார், தன்னுடைய கனவுல தோன்றினாராம். இன்னைக்கு கூட சேஷாசலம் மலைன்னு ஒரு இடம் இருக்கு. சேஷாசலம் மலையில சந்தன மர காடுகள் இருக்கு, உள்ள போகணும். உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு சின்ன ரிமைண்டர் எடுத்து சொல்றேன். புஷ்பா படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, ஃபர்ஸ்ட் சீன்ல அந்த சந்தன மரம் எடுக்கிற இடத்த, புஷ்பா படம் 1ல அந்த இடம் தான் சேஷாசலம் மலைன்னு பேர். அந்த இடத்துக்கு சேஷாசலம் போறதுக்கு பேர். அந்த இடத்துல கொஞ்சம் இருக்கிற சந்தன மரங்கள் எடுக்கிற இடம் அதுதான். சரியா? ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இந்த சந்தன மரம் இருக்கிற திருமலையிலே சந்தன மரங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து என்ன செய்தார் என்றால், பெருமாளுக்கு ஒரு சந்தன மரத்தால் பெருமாள் கட்டளையிட்டார், எப்பா எனக்கு இந்த திருமலையிலிருந்து ஒரு சந்தன மரத்திலிருந்து எனக்கு ஒரு தேர் செய்ப்பா அப்படின்னாரு. அப்படியும் ஒரு நிபந்தனை விதிச்சார். அவர் ரெண்டே ரெண்டு கட்டை மட்டும் மிஞ்சி இருக்கணும் சந்தன கட்டை அப்படின்னாராம். சுபகண்டனோ இவர், ஆனா சுபகண்டன் நினைச்சதை வேற, மிஞ்சியே இல்லாம தேர் பண்ணுவாரானா. பெருமாள் சங்கல்பம்ன்றது வந்து மனிதனால கூட என்ன சொல்ல வர, அதை மீற முடியாது. யாராலையும் நினைச்சாலும் அது வேற ஒன்று ஆகிவிடும். பெருமாள் சங்கல்பம்ன்றது மனிதன் தலையிட முடியாது என்றைக்குமே. இவர் என்ன செஞ்சார், தேரை செய்து முடித்தார் நேர்த்தியாக. செய்து முடித்த போது அவர் பெருமாள் சொன்னபடியே ரெண்டே ரெண்டு சந்தன கட்டைகள் மிஞ்சி இருந்தனமா. சுபகண்டன் இதனை எங்கே கொண்டு சேர்ப்பது அப்படின்னு ஒரே வருத்தத்தில் இருக்க பெருமாள் திருப்பி அவருடைய கனவுல தோணினாராம். எப்பா நீ என்ன செய்ய, நேரா வந்து தென்பாண்டி தேசத்துக்கு போ. தென்பாண்டி தேசங்கிறது இந்த கருங்குளம் இருக்கிற இடம், திருநெல்வேலி மாவட்டம் தென்பாண்டி தேசம். இந்த தேசத்துல என்ன ஆகும்னா, தாமிரபரணி நதிக்கரை ஓரத்துல அங்க எங்க இருக்கனா அங்க வகுளகிரி கஷேத்திரம்னு ஒரு மலை இருக்கும். அங்க நான் வந்து முன்னாடியே ஒரு கோவில் கொண்டுள்ளேன். ஸ்ரீதேவி பூதேவியோட நான் வந்து என்னது மூல பேரமா எழுந்தருளி இருக்கேன் ஒரு கோவில்ல. அங்கே வந்து நீ விட்டு விட்டாய் என்றால் அங்க அந்த வகுளகிரி, அதாவது என்னுடைய முன்பு இருந்த கோவிலுக்கும் வகுளகிரி மலைக்கும் நடுவுல என்னை நீ பிரதிஷ்டை செய்வாயாக அசிரீரி கொடுத்தாராம் வாக்கு. நான் எப்படி போறதுன்னு கேட்கும் போது ஒரு மாடும் கண்ணும் நீ இருக்கிற இடத்துல இருந்து உன்னை கூட்டிட்டு போகும்பா, கவலைப்படாத போப்பா அப்படின்னாராம் பெருமாள், திருப்பதி பெருமாள் ஸ்ரீனிவாசன். உடனே என்ன ஆச்சு, மறுநாள் சொன்னது போலவே மாடும் கண்ணும் சுபகண்டன் முன்ன போக சுபகண்டன் இதனை பார்க்க அப்படியே அந்த சந்தன கட்டையை எடுத்துக்கொண்டு அவர் வராராம். வந்துட்டு நேரம் தென்பாண்டி தேசத்துக்கு வந்துடுறார். தாமிரபரணி நதிக்கரை ஓரத்துல இன்னைக்கு இருக்கிற அந்த வகுளகிரி கஷேத்திரத்துக்கு, வகுளாரண்ய கஷேத்திரத்துக்கு வந்தப்ப என்னாச்சு, அப்படியே அந்த தாமிரபரணி ஆத்துல அந்த சந்தன கட்டையை மிதக்க விட்டாராம் அவர்.
மிதக்க விடவே என்ன ஆச்சு, அதிசயமா அது அந்த கரை நீந்தி சென்று விட்டது. இந்த இடத்தை பார்த்த போது மன்னரே அதிசயித்தார். அங்க ஒரு பெருமாள் கோவில் இருந்திருக்கு. எப்படி திருமலையில ஆதிவராக சுவாமி எழுந்தருளி இருக்காரு, அந்த மாதிரி இந்த கோவில சிவன் வந்து எழுந்தருளி இருப்பார். திருமலையில கபில தீர்த்தம், கபிலேஸ்வர சுவாமின்னு பேரு திருமலையில சிவனுக்கும் கபில தீர்த்தம் சொல்றாரு. அந்த மாதிரி இந்த இடத்துல மார்த்தாண்டேஸ்வரர், உலகநாயகி அம்மன், குலசேகர நாயகி அம்மன் அப்படின்னு பேரு. இந்த கோவில ருத்ரன் எழுந்தருளி இருப்பார். முதல்ல இவரை சேர்த்து தான் மலையை ஏறணும்னு சொல்லுவாங்க இந்த கோவில் ஐதீகப்படி. எப்படி திருமலையில முதல்ல பார்த்தா வராக சுவாமியை பார்த்துட்டு போகணுமோ, இந்த மாதிரி இங்க ஒரு ஐதீகம் இந்த தென் திருப்பதி கோவிலுக்கு வழிபாடு முறை. என்னாச்சு, மன்னனும் நீண்ட நேரம் வந்து நடந்து வந்த களைப்புனால என்ன ஆச்சுன்னா, அந்த பிரயாணத்துல அதிசயமா அதிசயத்தை பார்த்து வேந்த மன்னன் ஒரே இருட்டி வேற விட்டது. அப்போது வந்த நேரம் சாயந்தரம் ஆயிடுச்சு. சாயந்தரம் ஒரு 7 மணி ஆனாலும் இருட்டி விட்டது அந்த காலத்தில் படி. இருட்டி இருந்தாலும் மன்னனும் கலை குற்றவால் நன்றாக அங்கேயே அயர்ந்து உறங்கி விட்டான் அப்படின்னாராம். ஆனா ஒரு அதிசயம் காத்திருந்து மறுநாள் காலையில தான் பெருமாளுக்கு பிரதிஷ்டை செய்யணும். இப்ப உறங்கி விட்டவார பெருமாளனை பிரதிஷ்டை செய்யப்பான்னு கட்டளை கொடுத்திருந்தார்ல, அன்னைக்கு இரவே பிரம்ம ருத்ராதி தேவர்கள் அனைவரும் பெருமாளை அந்த வகுடகிரி மலையின் மீது பிரதிஷ்டை செய்து விட்டார்கள். பெருமாள் முன்பே பிரதிஷ்டை ஆகிவிட்டார் தானே சுயம்புவாக. மறுநாள் காத்தால மன்னனுக்கு அதிசயத்து அதிசயம், பெருமாள் தானே சுயம்புவா பிரதிஷ்டை ஆகிவிட்டார். தானே தன்னை தானே பிரதிஷ்டை செய்து கொண்டு விட்டார். அப்புறம் மன்னன் இங்கே முன்னே சொன்னது போல கோவிலையும் கட்டினான். பெருமாளுக்கு இங்கு வருவர்கள் எல்லாம் வாரி வழங்கி கொண்டே இருக்கின்றார். சந்தன மர கட்ட பெருமாள், இவர் உற்சவமூர்த்தி கிடையாது. உற்சவமூர்த்தி இவருக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்கார். அந்த ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு தான் உற்சவமூர்த்தி. அவர் தான் திருவிழா காலத்துல வரக்கூடிய வந்து இவர் துருவ, அவர் தான் திருவிழா காலத்துல வரக்கூடிய அந்த பெருமாள். அவர் தான் உற்சவனா கண்டருள்ற மூர்த்தி, உற்சவமூர்த்தி. அந்த திருவேங்கடமுடையான் சன்னதியில இருக்கக்கூடியவர், ஸ்ரீதேவி பூதேவியோட சன்னதியில இருக்கக்கூடியவர். சரி, இப்ப இன்னொரு கதையும் சொல்லப்படுகிறது. அதாவது இது வந்து பிரம்மாண்ட புராணத்தில் சொல்லப்படக்கூடிய கதை. அதாவது பாஞ்சால தேசம் அப்படின்னு ஒரு ஊர் இருந்துதான் அந்த காலத்துல. பாஞ்சால தேசம்ன்றது என்னது வந்து கௌரவர்களுடைய ஆட்சி பீடமா இருந்தக்கூடிய ஊர் பாஞ்சால துருபத தேசம்னு சொல்லப்படும். அந்த ஊர்ல ஒரு மன்னன் இருந்தானா. அந்த மன்னனுக்கு தீராத வயத்த வலி, எந்த வைத்தியம் பார்த்தும் அந்த மன்னனுக்கு சரியாகவில்லை. அந்த மன்னன் என்ன பண்ணானா, எதை கிட்டால் எனக்கு இப்ப சரியாகும் ஒரே வருத்தம் விட்டு உட்கார்ந்து இருக்கு. அப்ப நாரத மகரிஷி வந்தாங்க. நாரத மகரிஷி வந்து கேட்க வணக்கம் அவருக்கு அர்க்கியம் பாவியம் ஆசமனாதிகளை கொடுத்து அவரை மரியாதையுடன் வரவேற்ற மன்னன் சொன்னாராம், சுவாமி எனக்கு ஒரே வயிற்ற வலி தாங்க முடியல, என்ன காரணம் நான் இப்படி அல்லல் பட்டு இருக்கேன் சுவாமி, எனக்கு என்னுடைய முன் ஜென்ம வினை ஏன் இப்படி என்ன பாடா படுத்துறதுன்னு கேட்டாராம். நாரதர் வந்து முக்காலமும் உணர்ந்த திரிகால ஞானி அவர். நாரதர் சொன்னாராம், மன்னா நீ போன ஜென்மத்துல நீ வேடுவர்களுடைய தலைவரா இருந்தா நீ வேட்டையாட போகும்போது என்ன பண்ணினா, ஒரு ஆண்மான் ஒரு பெண்மானின் மீது நீ அம்பு நோக்கி எய்தாய். குறிப்பாக என்னன்னா அந்த பெண்மான் மீது நீ பட்ட அன்பு வந்து எய்தி அந்த பெண்மான் செத்து விட்டது. ஆனா இங்க உண்மையிலே போனாலும் சாதாரண மான கிடையாதுப்பா. ஒரு ரூபத்துல இருந்த ஒரு முனிவரை நீ கொன்றாய். குறிப்பாக அந்த முனிவர் தான் மான் முனிவரும் அவர் மனைவியும் யோக சக்தியினால் மான் ரூபத்தில் இருந்தனர். அவர்களை நீ கொண்டு விட்டாய். அந்த முனிவர் வந்து இறக்கும் போது உனக்கு தவித்து விட்டு நீ வயிறு வலியால் உனக்கு சாபம் கொடுத்துட்டு செத்து போயிட்ட அம்பு பட்டவனால. அதனாலதான் உனக்கு இவ்வளவு தீராத வயத்த வலி இருக்கு. நீ நேரம் என்ன பண்ணுனா தென்பாண்டி தேசத்துல இருக்கக்கூடிய இதே கருங்குளம் கஷேத்திரத்துக்கு வந்து பெருமாளை வழிபடும், உன் வயித்த வலி தீரும்னு நானாம். இதே மாதிரி இந்த மன்னன் இங்க வந்து தாமிரபரணி நதியில நீராடி பெருமாளை வழிபட்டாராம். உடனே அவனுடைய வயிறு வலியும் மறைந்து விட்டது, இந்த அரசனுடைய வயிறு வலியும். ஆக இந்த பெருமாளை பார்த்தேன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான பெருமாள் இவர். திருப்பதியிலிருந்தே நேரடியாக எழுந்தருளிய பெருமாள் இவர். எப்படின்னா இந்த பெருமாள் கோவிலை பத்தி இப்ப வருவோம் வாங்க. அதாவது தாமிரபரணி நதிக்கரை ஓரத்தில் இயற்கை எழில் கோயில் அமைந்திருக்கிறது இந்த ஆலயம். இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா திருப்பதியில எப்படி சேஷாசலம் மலை மேல சேஷாத்ரி பர்வதம் மேல பெருமாள் எழுந்தருளி இருக்காரு. அவரோட திருக்கமல பாதம் அங்கதான் இருக்கு. பெருமாள் அங்கதான் ஆனந்த நிலையத்துல எழுந்தருளி இருக்கார் திருமலையில. அதே போல இந்த கோவிலையும் பெருமாள் ஆதிசேஷனே வந்து சேஷகிரி மலையாக எழுந்தருளி இருப்பதால் இந்த கோவிலுக்கு பேர் வகுடாரண்ய கஷேத்திரம்னு பேர். அதன் மீதே பெருமாள் எழுந்தருளி இருக்கின்றார். வேற என்னவென்றால் இந்த கோவிலில் வந்து விசேஷம் என்னவென்றால் உள்ளே பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து தாரு சந்தன ரூபி, சந்தன கட்டை, ரெண்டே ரெண்டு கட்டை இருக்கும், அவ்வளவுதான் பெருமாள். அதுக்கு அப்படியே வேட்டி சாத்தி நெற்றிக்கு திருமணிட்டு எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்படியே திருமலை பெருமாளுடைய அலங்காரம் தான். அலங்காரம் பண்ணும்போது அவருக்கு கவசம் எல்லாம் சாத்தி வைப்பாங்க. கவசம், பச்சை கற்பூரம், திருமலை பெருமாளுக்கு என்னென்ன சாட்டப்படுகிறதோ அதுவும் இவருக்கும் சாட்டப்படுகிறது. கவசம் என்னது, கத்தி, பாதம் எல்லாம் தங்க கவசம் சாத்தி அவருக்கு அப்படியே புஷ்ப அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. திருமலை போன்ற மார்பில லட்சுமி எல்லாம் வச்சு சாலக்கிராம மாலை எல்லாம் சாற்றி அவருக்கு அதாவது ரெண்டு சேவை நீங்க பார்க்கணும். விஸ்வரூப சேவைன்றது அவருடைய நஜரூப தரிசனம் பார்க்கலாம். அலங்கார சேவைன்றது ஒரு 30 நாள் அலங்கார சேவை. ரெண்டு விதமான கோலத்திற்கு காட்சி கொடுப்பார் பெருமாள் உங்களுக்கு காலையில, அப்புறம் அபிஷேகத்துக்கு அப்புறம். இன்னொன்னு என்னவனா இந்த கோவில் பெருமாளுக்கு தாமிரபரணி நதியினால் தினமும் தீர்த்தம் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெருமாளுக்கு தயிர், பால், சந்தனம் போன்ற திரவியங்களாலும் அபிஷேகம் செய்யப்படுகிறது சந்தன கட்ட பெருமாளுக்கு. ஆனால் இன்றும் எதுவும் ஆவதில்லை என்றால் பெருமாள் தானே பிரதிஷ்டித்துக் கொண்ட திருமேனி இவர், தாரு ரூபி இவர். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில்ல கருடாழ்வார் எழுந்தருளி இருக்கார். பெருமாளை நோக்கி கருடாழ்வார். மட்டும் இல்லாமல் இந்த கோவில்ல பாமா ருக்மணி சமேத வேணுகோபாலன், அனந்த கிருஷ்ணர், விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், ராமானுஜர் எழுந்தருளியுள்ளார் இந்த கோவிலில். தாயாருக்கு தனி சன்னதி கிடையாது இந்த கோவில. தாயார் மார்பிலே எழுந்தருளி இருக்கின்றாள். இந்த கோவில்ல வந்து விசேஷம் என்னதுன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் அந்த சுபகண்டனுங்கிற மன்னர் வந்து பெருமாளுக்கு திருவிழாவை தொடங்கினார். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பெருமாள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வாகனத்துல எழுந்தருள்வார். முதல் நாள் வந்து தங்க பல்லக்கிலையும், ரெண்டாவது நாள் சேஷ வாகனத்திலையும், மூணாவது நாள் கருட வாகனத்திலையும், நாலாவது நாள் ஹம்ச வாகனத்திலையும், அஞ்சாவது நாள் ஹனுமந்த வாகனத்திலையும், ஆறாவது நாள் குதிரை வாகனத்திலும், ஏழாவது நாள் தோளுக்கினியான், ஒரு நாள் பச்சை சாத்தி, இன்னொரு நாள் பூ சாத்தி எல்லாம் பண்றார். பச்சை சாத்தி, பூ சாத்தி, தோளுக்கினியான், அப்புறம் வந்து அந்த வாகனம், சேஷ வாகனம், கருட வாகனம் எல்லாத்துலயும் எழுந்தருள்றார். சிம்ம வாகனம் எல்லாத்துலயும் எழுந்தருள்வார் பெருமாள். அதாவது 8ஆம் நாள் அன்னைக்கு என்ன பண்றாருன்னா பெருமாள் பிரம்மோற்சவம் முடியிற நாள் அன்னைக்கு தான் மலையை விட்டு கீழே இறங்குவார். மற்ற நாள் மலையை விட்டு இறங்க மாட்டார் அவர் கீழே. இந்த சித்திர மாசத்துல ஒரே ஒரு நாள் பிரம்மோற்சவத்தோட கடைசி நாள் 9ஆம் நாள் மலையை விட்டு இறங்கி விடுவார் கீழே. இறங்கி விட்டு பெருமாள் தாமிரபரணி நதிக்கு போவாராம். தாமிரபரணி நதியில போயிட்டு தீர்த்தம் அங்க என்ன பண்ணுவாங்கன்னா தீர்த்த ஸ்நானம் பண்ணுவாங்க பெருமாளை. தீர்த்தாமாடுதல், தீர்த்தவாரி கண்டுவிட்டு மீன் விளையாட்டும் விளையாடி விளையாடுவாராம் தாயாரோட. விளையாடி விட்டு அதிகாலையில கோயில் திருப்புவார். ராத்திரி முழுக்க கீழே இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். இன்னொரு விசேஷம் என்னவென்னா ஆனி மாசம் அந்த பெருமாளுக்கு பவித்ரோத்சவம் உண்டு. பிரதி மாதம் புரட்டாசி சனிக்கிழமை தோறும் கருட சேவை உண்டு இவருக்கு. அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் வந்து இவர்களுக்கு வைகுண்ட வாசல், பரமபத வாசல் திறந்ததுக்கு அப்புறம் சயன கோலத்தில் ரங்கநாதர் கோலத்தில் காட்சி அளிப்பார் ஸ்ரீதேவி பூமாதேவியோட. இந்த கோவில்ல விசேஷங்கள் என்னவென்றால் இந்த பெருமாளே மருத்துவர், நோயை நீக்கியவர் என்பதனால் மருத்துவனாக என்ற மாமணி வண்ணனே என்ற பாசுரத்திற்கு ஏற்ப பெருமாள் வந்து நோய்களை கூறி இது செய்வதில் தீர்ப்பதில் வல்லவர். இவரே மருத்துவராய் இருக்கிறார் மற்றும் சகல வளங்களையும் வாரி அருள்பவராக இருக்கிறார். அதாவது குறிப்பாக இதய நோய் உள்ளவர்கள் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வேண்டிக் கொண்டு சித்ரான்னம் சமர்ப்பித்தால், சித்ரான்னம்னா என்னன்னா சாம்பார் சாதம், சக்கரை பொங்கல், புளியோதரை, தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், இதெல்லாம் மிளகோரை, இதெல்லாம் சமர்ப்பித்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்தால் அவர்களுடைய இதய நோய் தீர்ந்து விடுகிறது. பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்து இதனை கொடுத்தார். மற்றும் பல இதய அறுவை சிகிச்சை நிபுணர்கள், இதய மருத்துவர்கள் இந்த பெருமாளை வந்து வழிபடுகின்றனர். ஏனென்றால் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராக இருப்பவன் இந்த பெருமாள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில்ல வேற என்ன விசேஷம் என்றால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குறிப்பாக என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த கோவில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு அக்கார அடிச்சில்னு பேரு, திருக்கண்ணமுதுன்னு சொல்லப்படும். திருக்கண்ணமுது நைவேத்தியம் செய்தால் அவர்களுக்கு குழந்தை சீக்கிரமாக கிடைத்துவிடும், புத்திரபாகியம் கிடைத்துவிடும். மூன்றாவது, எப்பொழுதும் எதில் இருந்தாலும் அவர்களுக்கு வெற்றி காண்ப வேண்டும், காரிய தடை இருப்பது அப்படி என்றால் இந்த பெருமாளுக்கு நீராஞ்சன தீபம், அதாவது நீராஞ்சன தீபம் என்றால் அடியேன் முன்னரே சொல்லியிருக்கேன், ஒரு தட்டுல தாம்பாளத்துல பச்சரிசியை பரப்பி அதன் மீது 2 தேங்காயை உடைத்து அதனுடைய இளநீரை இதை செய்து விட்டு தேங்காய் மூடி இருக்கிறது அல்லவா, அதன் மீது நெய் விட்டு அது மேல அப்படியே திரி போட்டு ஏத்துறதுக்கு பேரு தான் நீராஞ்சன தீபம். நீராஞ்சன தீபம் ஏற்றினாலே போதும், பெருமாளுக்கு வந்து காரிய தடைகள் எல்லாம் விலகி ஜெயம் உண்டாகும். மூன்றாவதாக, நான்காவதாக என்னன்னா எப்ப பார்த்தாலும் ஏதாவது தீய சக்தியினால் பாதிக்கப்பட்டவர்கள், குறிப்பா மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், பேய் பீடி சூன்யம் இதனால் பாதிக்கப்பட்டவர்களோ, செய்வினையினால் பாதிக்கப்பட்டவர்களோ, அல்லது காரிய தடை, திருமண தடை, புத்திர பாக்கிய தடை, இதையெல்லாம் இருக்கிறது என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த ஊர் பெருமாள் கோவிலுக்கு வந்து பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்தல், விளக்கு ஏற்றுதல், கல்யாண உற்சவம் செய்து வைத்தல் போன்ற விஷயங்களினால் எல்லா இதுவும் நிறைவேறுகின்றன. இந்த பெருமாளுடைய அருளால் அனைத்தும் நிறைவேறுகின்றன இந்த பெருமாள் சன்னதியில். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இரண்டு அதிசயங்கள் உள்ளன. இந்த கோவில்ல உறங்கா புளி மரம்னு ஒரு மரம் இருக்கு. அதாவது யூஸ்வலி நீங்க பாத்தீங்கன்னா புளிய மரம் என்றால் ராத்திரி உறங்கிவிடும். ஆனால் இந்த மரத்துடைய சிறப்பு என்ன தெரியுமா? கோவிலோட தலைவிச்சமே உறங்கா புளி மரம்னு பேரு. எப்படின்னா இந்த மரத்துடைய இலைகள் எப்போதும் தூங்குவதில்லை. ஆனால் பூ பூக்கும், ஆனால் காய்ப்பதில்லை. அதிசயத்தை பார்த்தா பூ பூக்கும் ஆனால் காய்ப்பதில்லை. வேப்பம்பூ பூக்கும் ஆனா காய்க்காது. புளியம்பூ பூக்கும் ஆனா காய்க்காது, பழம் காய்க்காது இது இந்த மரத்துல. அதே மாதிரி ஊரா கிணறுன்னு ஒரு கிணறு இருக்கு இந்த கோவில. எப்பொழுதும் வற்றாத நீருடன், சுவைத்த நீருடன் இருக்கக்கூடிய ஒரு கிணறு இது. துணை நீருடன் இருக்கக்கூடிய கிணறு இது இந்த கோவில்ல. அது மட்டும் இல்லாமல் திருமலையை போன்ற இங்க வைகானச ஆகமம் பின்பற்றப்படுகிறது. இந்த கோவில்ல இருக்கிற பெருமாளுக்கு நீராஞ்சன தீபம் ரொம்ப விசேஷம். அதாவது தென் திருப்பதி, அதாவது திருமலைக்கு யாராவது வேண்டிக் கொண்டவர்கள், குறிப்பாக ஒரு காரணத்தினால் திருமலைக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த கோவிலில் நேர்த்தி கடனை நிறைவேற்றலாம். தென் திருப்பதி என்றே அது அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் பெருமாள் சிவகண்டனுக்கே வாக்கு கொடுத்தார். அதாவது தென்பாண்டி தேசத்தில் உள்ளவர் என்னை திருமலைக்கு வந்து தரிசிக்க முடியாதவர்களுக்கு நானே வந்து தரிசனம் கொடுக்கிறேன் அப்பா என்று தன் வாயால் திருமலம் தருளியதால் இந்த பெருமாள் தென் திருப்பதி ஸ்ரீனிவாசன் என்றே அழைக்கப்படுகிறார். திருமலையில் உள்ள ஸ்ரீனிவாசனை போன்றே காட்சி தருகின்றார். திருமலையிலிருந்தே வந்தவர் இவர். அது மட்டும் இல்லாமல் முதலே தரிசிப்பவர் கோவில்கள் இந்த கோவில் முன் இந்த மார்த்தாண்டேஸ்வரர் கோயிலை தரிசித்து செல்ல வேண்டும். இந்த மார்த்தாண்டேஸ்வரர் கோவிலில் தேவியருடன் நவகிரகங்களுக்கு சன்னதி உள்ளது. கருங்குளம் மார்த்தாண்டேஸ்வரர் கோவிலில் உலகநாயகி அம்மையும் தரிசனம் செய்தல் விசேஷம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில்ல வேற என்ன விசேஷம் என்றால் தாமிரபரணி நதி தீர்த்தமும் மிகவும் விசேஷமானது. ஆனால் பெருமாள் ஊரா கிணறிலிருந்து பெருமாள் திருமஞ்சனம் செய்து கொள்வதிலே தினமும் தாமிரபரணி நதியிலிருந்தே செப்பு குடத்தில் தீர்த்தம் எடுத்து செல்லப்பட்டு அவருக்கு திருமஞ்சனம் செய்யப்படுகிறது, விசேஷமாக செய்யப்படுகிறது. வேறு விசேஷங்கள் இருக்கிறது என்றால் பெருமாளுக்கு நீங்கள் ஒரு முறையாவது இந்த வேங்கடவாணனை தரிசனம் செய்யுங்கள். இந்த கோவிலுக்கு சென்று உங்களுடைய வாழ்வில் எல்லா நோய்களையும் நீக்கி உங்களுக்கு அனைத்து வரங்களையும் தந்தருள காத்துக் கொண்டிருக்கிறார் திரு கருங்குளம் திருவேங்கடமுடையான். உங்களுக்கு நிச்சயமாக நிச்சயமாக அவரை தரிசிப்பதால் உங்களுக்கு நோய்கள் நீங்கி நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்து நீங்கள் கேட்ட வரங்களையும் பெற்று அவர்களால் நன்றாக இருப்பீர்கள். கலியுகத்தின் கலியுக வரதனான வெங்கடாஜலபதியின் திருவருளால். வகுடாசல நிவாசாய வாஞ்சிதார்த்த பிரதாயின தாரு ரூபாய சத்யாய நமஸ்தே பரமாத்மனே ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச பரபிரம்மனே நமஹ. நன்றி, வணக்கம்.